கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகத்தில் பதினொன்றாவது அதிகாரத்தை குறித்து பார்க்கலாம். இந்த பதினோராவது அதிகாரத்தில் முப்பத்தி ஐந்து வசனங்கள் உள்ளன. ஜனங்கள் கர்த்தருக்கு விரோதமாக முறுமுறுத்ததை குறித்தும், அதனால் கர்த்தருடைய கோபம் பற்றி எரிந்து அந்த இடத்தில் அக்கினி மூண்டதை குறித்தும், மக்கள் அதனால் அழிந்ததை குறித்தும், வாதைகள் உண்டானதை குறித்தும், எழுபது மூப்பர்களை தெரிந்தெடுத்து அந்த மோசேனுடைய மேலிருந்த அந்த ஆவியின் அபிஷேகத்தை அந்த எழுபது பேருக்கும் கர்த்தர் பகிர்ந்து கொடுத்ததை குறித்தும், இந்த அதிகாரத்தில் மீண்டும் மன்னா பிடிக்கவில்லை என்று மக்கள் முறுமுறுத்து இச்சித்து அதற்கு பதிலாக காடைகளை கர்த்தர் வரவழைத்ததை குறித்தும் இந்த அதிகாரம் முழுவதுமாக நாம் பார்க்கலாம். முதல் மூன்று அதிகாரத்தில் கர்த்தருடைய அக்னியை குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளது. பின்பு ஜனங்கள் முறையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அது கர்த்தருடைய செவிகளில் பொல்லாப்பாய் இருந்தது. கர்த்தர் அதை கேட்டபோது அவருடைய கோபம் மூண்டது. கர்த்தருடைய அக்கினி அவர்களுக்குள்ளே பற்றி எரிந்து பாளையத்தின் கடைசியில் இருந்த சிலரை பட்சித்தது. ஜனங்கள் முறையிட்டு கொண்டிருக்கிறாங்க. அது கர்த்தருடைய செவிகளுக்கு பொல்லாப்பா இருக்குது. அதை கர்த்தர் கேட்டோன்னு அவருக்கு கோபம் வருது. ஏன்னா கர்த்தருடைய ஜனங்கள் கர்த்தர் இந்த எகிப்தியருடைய கையிலிருந்து மீட்டு இந்த வனாந்திர வழியா அவர்களை நல்ல முறையில வழி நடத்தி கொண்டு வருகிற போது ஜனங்கள் முறையிடுவது கர்த்தருக்கு பிடிக்கல, அவருக்கு பொல்லாப்பா இருக்குது. அதனால கர்த்தருடைய அக்கினி அவர்களுக்குள்ளே பற்றி இருந்த காரணத்தினால பாளையத்துல கடைசியில் இருந்த சிலரை அந்த அக்கினி பட்சித்து போடுகிறது. அப்பொழுது ஜனங்கள் மோசேயை நோக்கி கூப்பிட்டார்கள். மோசே கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். உடனே அக்கினி அவிந்து போயிற்று. கர்த்தருடைய அக்கினி அவர்களுக்குள்ளே பற்றி எரிந்ததினால் அவ்விடத்துக்கு தபேரா என்று பெயரிட்டான். அக்கினி பற்றி எரிந்த உடனே ஜனங்கள் எல்லாம் மோசேயை நோக்கி சத்தமிடுறாங்க, மோசேயை கூப்பிடுறாங்க. மோசே உடனே கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ண உடனே அந்த தேவனுடைய மனிதனுடைய விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டு அந்த அக்கினியானது உடனே அவிந்து போயிற்று, அணைந்து போயிற்று. அந்த இடத்துக்கு தபேரா என்று பெயரிட்டான். பின்பு அவர்களுக்குள் இருந்த பல ஜாதியான அந்நிய ஜனங்கள் மிகுந்த இச்சை உள்ளவர்கள் ஆனார்கள். இந்த ஜனங்களுடைய முறுமுறுப்பு, இச்சை இவைகளை குறித்து நான்காவது வசனத்திலிருந்து பதினைந்தாவது வசனம் வரைக்கும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஜனங்கள் மிகுந்த இச்சை உள்ளவர்கள் ஆனதுனால இஸ்ரவேல் புத்திரரும் திரும்ப அழுது, நமக்கு இறைச்சியை புசிக்க கொடுப்பவர் யார்? நாம் எகிப்திலே கிரயமில்லாமல் சாப்பிட்ட மச்சங்களையும் வெள்ளரிக்காய்களையும் கொம்மட்டிக்காய்களையும் கீரைகளையும் வெண்காயங்களையும் வெள்ளை பூண்டுகளையும் நினைக்கிறோம் அப்படின்னு நினைச்சு அங்கே அவங்க எல்லாம் அவ்வளவு வெஜ்ஜெல்லாம் சாப்பிட்டாங்களாம், மச்சங்களை சாப்பிட்டாங்களாம். மச்சங்கள்னா நான்வெஜ், இதெல்லாம் அங்க அவங்க ஃப்ரீயா சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதெல்லாம் இப்ப எங்களுக்கு கிடைக்கலையே இந்த வனாந்தரத்துல, எங்களுக்கு யாரு இறைச்சியை புசிக்க கொடுப்பா அப்படின்னு திரும்ப அழ தொடங்கிட்டாங்க.
இப்பொழுது நம்முடைய உள்ளம் வாடி போகிறது. இந்த மன்னாவை தவிர நம்முடைய கண்களுக்கு முன்பாக வேறொன்றும் இல்லையே என்று சொன்னார்கள். அந்த மன்னா கொத்தமல்லி விதையம் மாத்திரமும் அதன் நிறம் முத்து போலவும் இருந்தது. இவர்களுக்கு இப்போ அந்த நான்வெஜ் சாப்பிடாததுனால, இறைச்சி சாப்பிடாததுனால இவங்க உள்ளமெல்லாம் வாடி போகிறதாம். ஒன்லி இந்த மன்னாவை வச்சு நம்ம என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஜனங்கள் போய் அதை பொறுக்கி கொண்டு வந்து எந்திரங்களில் அரைத்தாவது உரல்களில் இடித்தாவது பானைகளில் சமைப்பார்கள். அதை அப்பங்களுமாக சுடுவார்கள். அதன் ருசி புது ஒலிவ எண்ணெயின் ருசி போல இருந்தது. அந்த மன்னாவை அவங்க பொறுக்கிட்டு வருவாங்க. உரல்ல இடிச்சு இல்ல பானையில சமை பானையில சமைப்பாங்க. இல்லைன்னா எந்திரங்கள்ல அரைத்து, அப்ப அப்ப இருந்தே மிஷின் இருந்திருக்கு. மிஷின்ல அரைச்சு பானைகள்ல சமைப்பாங்க. அது அப்பமாவும் மாவாக்கி அப்பங்களாகவும் சுடுவார்கள். அதன் ருசி புதிய ஒலிவ எண்ணெயின் ருசியை போல இருந்ததாம். இரவிலே பாளையத்தின் மேல் பனி பெய்யும் போது மன்னாவும் அதன் மேல் விழும். நைட்டு பாளையத்துக்கு மேல, இவங்க தங்கியிருந்த பாளையத்துக்கு மேல பனி பெய்யறப்போ அதனோட சேர்ந்து மன்னா விழும். யாத்ராகமம் பதினாறு பதினான்குல பெய்திருந்த பனி நீங்கிய பின் இதோ வனாந்திரத்தின் மீதெங்கும் உருட்சியான ஒரு சிறிய வஸ்து உறைந்த பனிக்கட்டி பொடிய தனையாய் தரையின் மேல் கிடந்தது. அதான் இந்த மன்னா. அந்தந்த வம்சங்களை சேர்ந்த ஜனங்கள் தங்கள் தங்கள் கூடார வாசலில் நின்று அழுகிறதை மோசே கேட்டான். கர்த்தருக்கு மிகவும் கோபம் உண்டது. மோசேயின் பார்வைக்கும் அது பொல்லாப்பாய் இருந்தது. அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, நீர் இந்த ஜனங்கள் எல்லாருடைய பாரத்தையும் என்மேல் சுமத்தினதினால் உமது அடியானுக்கு உபத்திரவம் வர பண்ணினது என்ன? உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடையாதே போனது என்ன அப்படின்னு மோசே கேட்கிறாரு. ஏன்னா இதுக்கு கொஞ்சம் முன்னாடிதான் அக்கினி, கர்த்தருடைய கோபம் உண்டு அக்கினி பற்றி எரிந்து பாளையத்தின பின் பாளையத்தில இருந்த சிலரை பட்சித்து போட்டது. கர்த்தரை இவன் ஜனங்கள் மோசேயை கூப்பிட்டாங்க. மோசே கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். அந்த அக்கினி அவிஞ்சு போச்சு. கொஞ்ச நேரத்துல திரும்ப மக்கள் முறுமுறுக்கிறாங்க. திரும்ப தங்களோட என்ன எங்களுக்கு இப்படி இது சாப்பிட கிடைக்கலையே, அது சாப்பிட கிடைக்கலையே அப்படின்னு நினைக்கிறாங்களே தவிர, இல்லாமையே குறிக்கிறாங்களே தவிர, கர்த்தர் இதுவரைக்கும் வழி நடத்தி வந்த அந்த அதிசயங்களை நினைவு கூறாமல் திரும்பவும் முறுமுறுத்து அழ தொடங்கிட்டாங்க. ஒவ்வொருவரும் கூடார வாசல்ல நின்னு அழறாங்க. எதுக்கு இறைச்சி சாப்பிட கிடைக்கல அப்படின்னு அழறாங்க. இதை பார்த்தோன்னா கர்த்தருக்கு மிகவும் கோபம் உண்டது. மோசேயின் பார்வைக்கு அது பொல்லாப்பா இருந்தது. என்ன இந்த ஜனங்கள் இப்படி பண்றாங்க அப்படின்னு. மோசே உடனே கர்த்தரை நோக்கி இப்ப விண்ணப்பம் பண்ணல, மோசே கர்த்தர்ட்ட கேக்குறாரு, நீர் இந்த ஜனங்கள் எல்லாருடைய பாரத்தை என்மேல் சுமத்தினதுனால் உமது அடியானுக்கு உபத்திரவம் வர பண்ணது என்ன? ஏன் நீங்க இப்படி பண்ணீங்க? உம்முடைய கண்கள்ல எனக்கு ஏன் கிருபை கிடைக்காம போச்சு அப்படின்னு கர்த்தரை நோக்கி மோசே கேக்குறாரு.
இவர்களுடைய பிதாக்களுக்கு நான் ஆணையிட்டு கொடுத்த தேசத்துக்கு நீ இவர்களை முலையுண்கிற பாலகனை தகப்பன் சுமந்து கொண்டு போவது போல உன் மார்பிலே அணைத்து கொண்டு போ என்று நீர் என்னோடே சொல்லும்படி இந்த ஜனங்களை எல்லாம் கற்பந்தரித்தேனோ? இவர்களை பெற்றது நானோ? நீர் இப்படி சுமந்துட்டு போன்னு என்கிட்ட சொல்றதுக்கு நானா இவங்களை பெற்றெடுத்தேன்? இவங்க எல்லாம் இப்படி பண்றாங்களே அப்படின்னு அவர் வேதனைப்படுறாரு. யாத்ராகம் பதிமூணு ப பதிமூணு ஐந்துல பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசம் எதுன்னா, ஆகையால் கர்த்தர் உனக்கு கொடுப்பேன் என்று உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டதும் பாலும் தேனும் ஓடுகிறதுமான தேசமாகிய கானானியர், ஏத்தியர், எமோரியர், ஏவியர், எபூசியர் என்பவர்களுடைய தேசத்துக்கு உன்னை வரப்பண் வரப்பண்ணும் காலத்தில் நீ இந்த மாதத்திலே இந்த ஆராதனையை செய்வாயாகன்னு அங்க சொல்லியிருக்கு. அப்ப அந்த கர்த்தர் கொடுப்பேன்னு சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணின பிதாக்களுக்கு வாக்கு தத்தம் பண்ண தேசம் பாலும் தேனும் ஓடுகிறதுமான தேசம். அந்த தேசத்துக்கு நான் இவங்களையெல்லாம் சுமந்துட்டு போறதுக்கு, முலையுண்கிற பாலகனை தம தகப்பன் சுமந்துட்டு போற மாதிரி சு சுமக்கிறதுக்கு எனக்கு மார்பில் அணைச்சு கொண்டு போறதுக்கு நானா இவங்களை பெத்தேன் அப்படின்னு மோசே கர்த்தரிடம் கேட்கிறாரு. இந்த ஜனங்கள் எல்லாருக்கும் கொடுக்கிறதற்கு எனக்கு இறைச்சி எங்கே இருந்து வரும்? எனக்கு இறைச்சி கொடு என்று என்னை பார்த்து அழுகிறார்களே. ஏன்னா அவங்கவங்க கூடாரத்துக்கு முன்னாடி நின்னு இறைச்சி இல்லைன்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்காங்க. அதை பார்த்து இப்ப மோசே சொல்றாப்ல, எனக்கு எங்க இருந்து வரும் இறைச்சி கொடுக்கறதுக்கு அப்படின்னு கேக்குறாப்ல. இந்த ஜனங்கள் எல்லாரையும் நான் ஒருவனாய் தாங்க கூடாது, எனக்கு இது மிஞ்சின பாரமாய் இருக்கிறது. இதேதான் மோசேயுடைய மாமா யாத்ராமத்துல சொல்லுவாரு, நீரும் உம்முடைய கூட இருக்கிற ஜனங்களும் தொய்ந்து போவீர்கள். ஏன்னா அவங்க நியாயம் விசாரிக்கிறதுக்கு மோசேட்ட காலையில இருந்து சாயங்காலம் வரை வந்து நின்னுட்டு இருந்தாங்க. அதனால தொய்ந்து போவீங்க, இது உமக்கு மிகவும் பாரமான காரியம், நீர் ஒருவராய் அதை செய்ய உம்மாலே கூடாதுன்னு மோசேயின் மாமனார் மோசேயிடம் சொல்லியிருந்தார் யாத்ராகமம் பதினெட்டு பதினெட்டுல. இங்க மோசையே சொல்றாப்ல, நான் ஒருவனா எனக்கு தாங்க முடியாது, கூடாது, எனக்கு இது மிஞ்சின பாரமா இருக்கிறதுன்னு மோசையே சொல்றாரு. உம்முடைய கண்களிலே எனக்கு கிருபை கிடைத்ததானால் இப்படி எனக்கு செய்யாமல் என் உபத்திரவத்தை நான் காணாதபடிக்கு இப்பொழுதே என்னை கொன்று போடும் என்று வேண்டிக் கொண்டான். எனக்கு இவங்க எல்லாம் முறுமுறுக்கிறத அழுறத பார்க்கவும் முடியல, கேட்கவும் பிடிக்கல. சோ எனக்கு இந்த உபத்திரவத்தை எல்லாம் காணாதபடிக்கு இப்பொழுது என்னை கொன்று போடும், உம்முடைய கண்கள்ல கிருபை கிடைச்சதுன்னா என்னை கொன்று போடும் அப்படின்னு வேண்டிக் கொண்டார். யாத்ராகமம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டுல ஆகிலும் தேவரீர் அவர்கள் பாவத்தை மன்னித்தருளுவீரானால் மன்னித்தருளும், இல்லாவிட்டால் நீர் எழுதின உம்முடைய புஸ்தகத்திலிருந்து என் பேரை கிறுக்கி போடும் என்றார். அந்த ஜனங்கள் மோசே கர்த்தருடைய கர்த்தரிடத்துல பேசுறதுக்கு மலையின் மேலே ஏறி போன போது அவர்கள் விக்கிரகங்களை செய்து கன்றுக்குட்டியை செய்து வணங்கி ஆட்டம் போட்டு நடனமாடி அப்படி பண்ணிட்டு இருந்தாங்க. அதை பார்த்தோன்னே இப்ப அந்த டைம்ல மோசே சொல்றாரு, நீர் எழுதின உம்முடைய புஸ்தகத்துல இருந்து என் பேரை கிறுக்கி போடணும்னாரு. பேரை மட்டும் கிறுக்க சொன்னாரு. இப்போ இந்த ஜனங்கள் இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் முறுமுறுத்து இச்சித்து அழுறத பார்த்தோன்னே இந்த உபத்திரவத்தை நான் காணாதபடிக்கு என்னை கொன்று போடும் அப்படின்னு கேக்குறாரு.
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, மோசே தன்னை கொன்று போடுங்க, உமக்கு கிருபை கிடைச்சதுன்னா, உம்முடைய கண்கள்ல எனக்கு கிருபை கிடைச்சதுன்னா என்னை கொன்று போடுங்க அப்படின்னு சொன்னோடனே கர்த்தர் மோசேயை நோக்கி, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மூப்பரும் தலைவருமானவர்கள் இன்னார் என்று நீ அறிந்திருக்கிறாயே, அந்த மூப்பரில் எழுபது பேரை கூட்டி அவர்களை ஆசரிப்பு கூடாரத்தின் கூடாரத்தினிடத்தில் அங்கே உன்னோட கூட வந்து நிற்கும்படி செய். ஆசரிப்பு கூடாரத்துல வந்து நிற்கும்படி செய். அந்த எழுபது பேரை கூட்டிட்டு வா, உனக்கு தெரியுமே அந்த மூப்பர் யாருன்னு அப்படின்னு சொல்றாரு. அப்பொழுது நான் இறங்கி வந்து அங்கே உன்னோட பேசி, நீ ஒருவன் மாத்திரம் ஜனங்களின் பாரத்தை சுமக்காமல் உன்னோட கூட அவர்களும் அதை சுமப்பதற்காக உன்மேல் இருக்கிற ஆவியை அவர்கள் மேலும் வைப்பேன். அப்ப மோசேயின் மேல கர்த்தருடைய ஆவியின் அபிஷேகம் இருக்குது. அந்த ஆவியின் அபிஷேகத்தை வந்து இந்த எழுபது மூப்பர்கள் மேலும் நான் வைப்பேன், உன் மேல இருக்கிறத அவங்க மேலயும் நான் வைப்பேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. நீ ஜனங்களை நோக்கி, நாளைக்காக உங்களை பரிசுத்தம் பண்ணுங்கள், நீங்கள் இறைச்சி சாப்பிடுவீர்கள். எங்களுக்கு இறைச்சி சாப்பிட கொடுப்பவர் யார் என்றும் எகிப்திலே எங்களுக்கு சௌக்கியமாய் இருந்தது என்றும் கர்த்தருடைய செவிகள் கேட்க அழுதீர்களே, ஆகையால் நீங்கள் சாப்பிடும்படி கர்த்தர் உங்களுக்கு இறைச்சி கொடுப்பார். நீங்கள் ஒரு நாள், இரண்டு நாள், ஐந்து நாள், பத்து நாள், இருபது நாள் மாத்திரமல்ல, ஒரு மாதம் வரைக்கும் புசிப்பீர்கள். அது உங்கள் மூக்காலே புறப்பட்டு உங்களுக்கு தெவிட்டி போகும் மட்டும் புசிப்பீர்கள். உங்களுக்குள்ளே இருக்கிற கர்த்தரை அசட்டை பண்ணி, நாங்கள் ஏன் எகிப்திலிருந்து புறப்பட்டோம் என்று அவருக்கு முன்பாக அழுதீர்களே என்று சொல் என்றார். கர்த்தர் மோசேயிடம் சொல்றாரு, உங்களுக்கு இறைச்சி கிடைக்கும், நீங்க ஒரு நாள், ரெண்டு நாள், அஞ்சு நாள், பத்து நாள், இருபது நாள் கிடையாது, ஒரு மாதம் வரைக்கும் புசிப்பீங்க அப்படின்றாரு. நமக்கே ஒரு நாள் ரெண்டு நாள் சிக்கன் சாப்பிட்டா நமக்கு பிடிக்காம போயிடும். அப்போ ஒரு மாதம் வரைக்கும் அவங்க அந்த இறைச்சி சாப்பிட்டா அதை எப்படி போகுமா, மூக்காலே புறப்பட்டு அவங்களுக்கு தெவிட்டி போகுமா, அது மட்டும் புசிப்பீங்க, ஏன்னா நீங்க கர்த்தரை அசட்டை பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு முன்னாடி அழுதுட்டீங்கன்னு சொல்லி மோசே சொல்றாரு. அதற்கு மோசே, என்னோடு இருக்கிற காலாட்கள் ஆறு லட்சம் பேர், ஒரு மாதம் முழுவதும் புசிக்கும்படி அவர்களுக்கு இறைச்சி கொடுப்பேன் என்று சொன்னீரே. ஆறு லட்சம் பேர் எகிப்தில இருந்து வந்தாங்க. யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டு பேர் கர்த்தர் இஸ்ரவேல் ராம் க இஸ்ரவேல் புத்திரர் ராமசேசை விட்டு கால்நடையாய் பிரயாணம் பண்ணி சுக்கோத்துக்கு போனார்கள். அவர்கள் பிள்ளைகள் தவிர ஆறு லட்சம் புருஷரா இருந்தார்கள். ஆறு லட்சம் பேர் அங்கிருந்து இங்க வந்தாங்க. அப்ப ஆறு லட்சம் புருஷர்கள் மட்டும்தான். அப்ப மீதி எல்லாரும் எவ்வளவு பேர் இருப்பாங்க? பிள்ளைங்க, மனைவிகள் எத்தனை பேர் இருப்பாங்க? அப்ப அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு மாதம் முழுவதும் புசிக்கும்படி எப்படி இறைச்சி கிடைக்கும், எப்படி கொடுப்பேன்னு சொன்னீரே அப்படின்னு மோசே கேட்கிறாப்ல. ஆடு மாடுகளை அவர்களுக்காக அடித்தாலும் அவர்களுக்கு போதுமா? சமுத்திரத்து மச்சங்களை எல்லாம் அவர்களுக்காக சேர்த்தாலும் அவர்களுக்கு போதுமா என்றார். அதற்கு கர்த்தர் மோசேயை நோக்கி, கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ? என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்று நீ இப்பொழுது காண்பாய் என்றார்.
கர்த்தருடைய கை குறுகியில்லை. நம்ம நினைப்போம் நமக்கு இவ்வளவுதான் நடக்கும்னு நினைச்சா கர்த்தர் நம்மளை குறித்து ஒரு பெரிய திட்டம் வைத்திருப்பார். அது நம்ம தெரியாம சம்டைம் பேசிடுவோம். ஆனா கர்த்தர் மோசேட்ட சொல்றாரு, என் கை குறுகி இருக்கிறதா, என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்று நீ இப்பொழுது காண்பாய் என்றார். ஏன்னா மோசேக்கே இப்ப சந்தேகம் வந்துட்டு, எப்படி இவங்க சாப்பிட இவ்வளவு இறைச்சி கிடைக்கும், ஆடு மாடுகளை அடிச்சாலும் பத்தாது, சமுத்திரத்து மச்சங்களை எல்லாம் அவர்களாக சேர்த்தாலும் பத்தாது, எப்படி கிடைக்கும் அப்படின்னு மோசே கேட்கிறாப்ல. அப்பொழுது மோசே புறப்பட்டு கர்த்தருடைய வார்த்தைகளை ஜனங்களுக்கு சொல்லி ஜனங்களின் மூப்பரில் எழுபது பேரை கூட்டி கூடாரத்தை சுற்றிலும் அவர்களை நிறுத்தினான். இந்த எழுபது மூப்பரையும் கூட்டிட்டு வந்து அந்த ஆசரிப்பு கூடாரத்தை சுற்றிலும் அவர்களை நிறுத்தினான். கர்த்தர் மேகத்தில் இறங்கி அவனோட பேசி அவன் மேலிருந்த ஆவியை மூப்பராகிய அந்த எழுபது பேர் மேலும் வைத்தார். அந்த ஆவி அவர்கள் மேல் வந்து தங்கின மாத்திரத்தில் தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். சொல்லி பின்பு ஓய்ந்தார்கள். அப்பொழுது இரண்டு பேர் பாளையத்தில் இருந்து விட்டார்கள். ஒருவன் பேர் எல்தாத், மற்றவன் பேர் மேதாத். அவர்களும் பேர் வழியில் எழுதப்பட்டிருந்தும் கூடாரத்துக்கு போக புறப்படாதிருந்தார்கள். அவர்கள் மேலும் ஆவி வந்து தங்கினதினால் பாளையத்தில் தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். கர்த்தர் தெரிந்து கொண்ட பிள்ளைங்க கூடாரத்துக்கு வராம பாளையத்தில் இருந்த போதும் கர்த்தருடைய ஆவி அந்த எழுபது பேர் மேலும் இறங்கணும். அப்ப கர்த்தர் அந்த எழுபது பேருக்கும் வைப்பேன்னு சொன்னது பிரகாரமாக இவங்க கூடாரத்துக்கு வராம பாளையத்துல இருந்தாலும் அவங்க மேலேயும் அந்த ஆவி இறங்கி அவங்களும் பாளையத்துல தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். இந்த எல்தாத்தும் மேதாத்தும். ஒரு பிள்ளையாண்டான் ஓடி வந்து எல்தாத்தும் மேதாத்தும் பாளையத்தில் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார்கள் என்று மோசேக்கு அறிவித்தான். உடனே மோசேயின் இடத்தில் உள்ள வாலிபரில் ஒருவனும் அவனுடைய ஊழியக்காரனும் நூனின் குமாரனுமாகிய யோசுவா பிரதியுத்தரமாக, என் ஆண்டவனாகிய மோசேயே அவர்களை தடை பண்ணும் என்றான். இது யோசுவாக்கு பிடிக்கல. இங்க கூப்பிட்டு அவங்க வரமாட்டேன்ட்டாங்க, எப்படி அங்க அவங்க தீர்க்க தரிசனம் சொல்லலாம் அப்படின்னு யோசுவாக்கு. அதனால யோசுவா வந்து மோசே இடத்துல சொல்றாரு, ஆண்டவராகிய மோசேயே அவர்களை தடை பண்ணுங்க, அவங்க எப்படி பேசலாம், அவங்க தான் இங்க வரலையே அப்படின்னு உள்ள இதுல சொல்றாப்ல. அதற்கு மோசே, நீ எனக்காக வைராக்கியம் காண்பிக்கிறாயோ? கர்த்தருடைய ஜனங்கள் எல்லாரும் தீர்க்க தரிசனம் சொல்லத்தக்கதாக கர்த்தர் தம்முடைய ஆவியை அவர்கள் மேல் இறங்க பண்ணினால் நலமாயிருக்குமே என்றான். கர்த்தருடைய ஆவி ஒவ்வொருவர் மேலும் இறங்கி, கர்த்தருடைய ஜனங்கள் ஒவ்வொருத்தர் மேலும் இறங்கி தீர்க்க தரிசனம் சொன்னா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு மோசே அப்பவே சொல்லியிருக்கிறாரு. பின்பு மோசேயும் இஸ்ரவேலின் மூப்பரும் பாளையத்திலே வந்து சேர்ந்தார்கள். எல்லாரும் தீர்க்க தரிசனம் சொல்லி ஓய்ந்தார்கள். பிறகு பாளையத்திலே வந்து சேர்ந்தார்கள். முப்பத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி ஐந்து வரை கர்த்தர் காடைகளை அனுப்பினது. அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்ட ஒரு காற்று சமுத்திரத்திலிருந்து காடைகளை அடித்து கொண்டு வந்து பாளையத்திலும் பாளையத்தை சுற்றிலும் இந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் அந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் தரையின் மேல் இரண்டு முழ உயரம் விழுந்து கிடக்கச் செய்தது.
யாத்ராகமம் பதினாறு பதிமூணுல சாயங்காலத்தில் காடைகள் வந்து விழுந்து பாளையத்தை மூடிக்கொண்டது. விடியற் காலத்தில் பாளையத்தை சுற்றி பனி பெய்திருந்தது. அந்த பனி நீங்கிறப்போ அவங்களுக்கு மன்னா கிடைச்சது. சாயங்காலம் காடைகள் வந்து விடியற்காலம் மன்னா கிடைச்சு. எவ்வளவு அருமையா கர்த்தர் போஷித்திருக்கிறார். அந்த காடைகள் பிரயாண தூரம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் இந்த பக்கமும் இருந்ததா அந்த பக்கமும் இருந்தா. அது வேற தரைக்கு மேல ரெண்டு முழ உயரத்துக்கு விழுந்து கிடந்தா. அப்ப எவ்வளவு காடைகள் வந்திருக்கும். அப்பொழுது ஜனங்கள் எழும்பி அன்று பகல் முழுவதும் ரா முழுவதும் மறுநாள் முழுவதும் காடைகளை சேர்த்தார்கள். கொஞ்சமாய் சேர்த்தவன் பத்து ஓமர் அளவு சேர்த்தான். அவைகளை பாளையத்தை சுற்றிலும் தங்களுக்காக குவித்து வைத்தார்கள். தங்கள் பற்கள் நடுவே இருக்கும் இறைச்சி அவர்கள் மென்று தின்னு முன்னே கர்த்தருடைய கோபம் ஜனங்களுக்குள்ளே மூண்டது. கர்த்தர் ஜனங்களை மகா பெரிய வாதையால் வாதித்தார். இந்த மக்கள் எத்தனை தடவை தான் கர்த்தர் கோபம் கொண்டு வாதித்தாலும் அவங்களுக்கு புத்தியே வரல. அவர்னா அவர் எவ்வளவு அவர்களை நேசித்தார் என்பது நமக்கு புரிகிறது. இச்சித்த ஜனங்களை அங்கே அடக்கம் பண்ணினதினால் அந்த ஸ்தலத்துக்கு கிப்ரோத் அத்தாவா என்று பெயரிட்டார். அங்க வந்து கர்த்தருடைய அக்கினி பற்றி இருந்ததுனால அந்த இடத்துக்கு தபேரா என்று பெயரிட்டார். இங்க இச்சித்த ஜனங்களை அங்கே அடக்கம் பண்ணினதினால் அந்த ஸ்தலத்துக்கு கிப்ரோத் அத்தாவா என்று பெயரிட்டான். பின்பு ஜனங்கள் கிப்ரோத் அத்தாவா எனும் இடத்தை விட்டு ஆசரோத்துக்கு பிரயாணம் பண்ணி ஆசரோத்திலே தங்கினார்கள். குறிப்புகள். இந்த அதிகாரத்தில் கர்த்தருடைய அக்கினி பற்றி எரிந்தது பற்றியும் அந்த இடத்துக்கு தபேரா என்ற பெயர் வந்ததை பற்றியும் பார்த்தோம். ஜனங்கள் இச்சையுள்ளவர்களாகி முறுமுறுத்ததை குறித்து பார்த்தோம். மூப்பரில் எழுபது பேரை ஆசரிப்பு கூடாரத்தின் இடத்தில் மோசையோட கூட நிற்கும்படி செய்த காரியத்தை பார்த்தோம். கர்த்தர் காடைகளை அனுப்பி ஜனங்களை போஷித்தது, பின்பு அவர்கள் மேல் மகா கோபம் கொண்டது, மகா வாதையால் வாதித்தது, இவைகளை குறித்து இந்த அதிகாரத்தில் பார்த்தோம். நாமும் இந்த ஜனங்களைப் போல இச்சை உள்ளவர்களாகி அழிந்து போகாதபடிக்கு கர்த்தர் நம்மை பாதுகாப்பாராக. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைப்பாராக. ஆமீன்.